கல்யாணம் ஆயிட்டு வெளியில கிளம்புறேன். எங்க அம்மா சொன்னாங்க, உங்க பேரு இந்த வாயாடுறதெல்லாம் வச்சுக்காத. சரிம்மா, வரணும்னா புருஷனோட தான் வரணும் வீட்டுக்கு, தனியெல்லாம் புறப்பட்டு வரக்கூடாது. சரிம்மா. என்னம்மா கோவப்பட்டு எதுவும் பேசாத, வாக்குவாதம் பண்ணாத. எங்க அம்மா உள்ள ரூம்ல கூப்பிட்டு பாட, எவ்வளவு பயமா இருக்குங்க, எங்க போறேனே தெரியாம வெளியில கிளம்பிட்டு இருக்கிறேன். எனக்கு அவ்வளவு அறிவுரை சொல்லுது எங்க அம்மா. என் அம்மா படுத்து இருந்துச்சு பெருமாள் மாதிரி. சுல்தானா என்ன சொன்னா ஃபைசூன், அவரோட தான் வரணுமா? அப்புறம் தனியா வரணும்னா உன் போனும் தான் வரணும்னு தான் சொன்னோம். எங்க அம்மா பார்த்துச்சு, எங்க அம்மா இங்க வா, என்ன சொன்ன பிள்ளை? தமிழ்ல தான் பேசுவாங்க எங்க அம்மா. என்ன சொன்ன பிள்ளைய? போமா போமா அப்படின்ட்டு எங்க அவங்க அம்மா போயிட்டாங்க. எங்க அம்மா கஷ்டம், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு படுத்துட்டு எங்க அம்மா சொல்லிச்சு, இதை பாரு, கண்ணானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் கிடையாது. ஏங்க 82 வயசுங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் கிடையாது சுல்தானா. புடிச்சு போச்சுங்க எனக்கு. அம்மா லவ் you.